வணக்கம் மக்களே, நாமெல்லாம் மார்க்கெட்டுக்கு போனா அக்கா தக்காளி பத்து ரூபா குறைச்சு கொடுங்கக்கா அப்படின்னு பேரம் பேசுவோம். ஆனா இந்த உலகத்துல சில காய்கறிகள் இருக்கு, அதோட விலையை கேட்டா நமக்கு லோ பிபி வந்து மயக்கமே வந்துடும். ஆமாங்க, இதெல்லாம் காய்கறிகள் இல்லை, மண்ணுக்குள்ள விளையிற வைரங்கள். அப்படி என்னதான்டா இதுல இருக்கு? வாங்க அந்த பணக்கார காய்கறிகளை பத்தி பார்த்து வயிற்றுச்சல கொட்டிக்கலாம். Hop Shoots, இதுக்கு பேர் தான் புல். விலை ஒரு கிலோ ஜஸ்ட் ஒரு லட்சம் ரூபா தான். என்னது ஒரு லட்சமா? டேய், இதை தூரத்துல இருந்து பார்த்தா எங்க ஊர்ல ஆடு மாடு மேயிற வெறும் புல்லு மாதிரி தாண்டா இருக்கு. இதை போய் ஒரு லட்சம் கொடுத்து வாங்குறீங்களா? இதை வாங்கி சமைக்கிறதுக்கு பதிலா ஒரு பவுன் சங்கிலியை வாங்கி கழுத்துல போட்டுக்கிட்டு பசியோட இருக்கலாம். இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியல, ஆனா இதை சாப்பிட்டா நமக்கு ஞானம் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா காசு போனதுக்கு அப்புறம் தான் புத்தி வரும். லா பாண்டல் உருளைக்கிழங்கு. உப்பு தின்னவன் தண்ணீர் குடிப்பான். ஆனா இது விலை ஒரு கிலோ ஐம்பதாயிரம் ரூபா. சாதாரண உருளைக்கிழங்க சிப்ஸ் போடலாம், போண்டா போடலாம். ஆனா இதுல போண்டா போட்டா அந்த கடையே விற்க வேண்டி வரும். இது பிரான்ஸ்ல கடல் ஓரமா விளையுதான், அதனால இதுல இயற்கையாவே உப்பு சுவை இருக்குமா. டேய், அதுக்கு நான் பத்து ரூபா உருளைக்கிழங்கு வாங்கி ரெண்டு ரூபா உப்பு பாக்கெட்டை கொட்டிப்பேன்டா. இதுக்கு எதுக்குடா ஐம்பதாயிரம் ரூபா? இந்த உருளைக்கிழங்கை வெட்டும் போது கண்ணில் தண்ணி வராது, பேங்க் அக்கௌண்ட் பார்த்தாதான் தண்ணி வரும். யாமசிதா கீரை. கீரைக்கே இந்த நிலைமையா? விலை ஒரு கட்டு மூவாயிரம் ரூபாய்க்கு மேல. நம்ம ஊர்ல கீரை கீரைன்னு கூவி வித்தா கூட யாரும் வாங்க மாட்டாங்க. ஆனா இது ஜப்பான்ல ஸ்பெஷல் கேர் எடுத்து வளர்க்குறாங்களாம். எப்படி வளர்ப்பாங்க? கீரைக்கு டெய்லி ஏசி போட்டு தாலாட்டு பாடி வளர்ப்பாங்களோ? இதை சாப்பிட்டா பவர் வரும்னு சொல்றாங்க. ஆனா இதை வாங்கினா நம்ம பர்ஸ்ல இருக்கிற பவரே போயிடும். பிங்க் பைனாப்பிள், மேக்கப் போட்ட அன்னாசி. விலை ஒரு பழம் பத்தாயிரம் முதல் ஒன்றரை லட்சம் வரை. இது என்னடா அன்னாசி பழத்துக்கு வந்த சோதனை? மஞ்சளா இருக்க வேண்டிய பழம் பிங்க் கலர்ல இருக்கு. இது ஏன் இவ்வளவு விலை? ஒருவேளை இது பார்பிட்டால சாப்பிட்ற அன்னாசி பழமோ? உள்ளேயும் பிங்கு வெளியேயும் பிங்கு. இதை வெட்டி சாப்பிட்டா வாய் என்ன ஸ்ட்ராபெரி வாசனை அடிக்குமா? பத்தாயிரம் கொடுத்து இதை சாப்பிட்றதுக்கு பேசாம ஒரு பெயிண்ட் டப்பா வாங்கி நார்மல் அன்னாச்சி விலை ஊத்திக்கலாம். மட்சுட்டே காளான், காளானுக்கு காவல். விலை ஒரு கிலோ ஐம்பதாயிரம் முதல் எழுபத்தஞ்சாயிரம் வரை. மழை பெஞ்சா சும்மா ரோட்டு ஓரமா முளைக்குமே காளான், அதுக்கே இவ்வளவு பில்டப்பா? இந்த காளான் ஜப்பான்ல பைன் மரத்துக்கு அடியில தான் வளருமா. இதை சாப்பிட்டா ஒரு தனி வாசனை வருமா. ஆமா, எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணா வாசனை என்ன, புகைச்சலே வரும். ஒரு ஆம்லேட் போடுறதுக்கு இவ்வளவு செலவா? வேணாம்டா சாமி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்க்கும்போது ஒன்று தோணுது, பேசாம நம்ம ஊர் கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் எவ்வளவோ மேல். ஒருவேளை நீங்க லாட்டரியில ஜெயிச்சா இந்த உருளைக்கிழங்கை வாங்கி பிரெஞ்சு ஃப்ரை செஞ்சு சாப்பிடுங்க. அது வரைக்கும் பழைய சோறு தான் நமக்கு அமிர்தம். டாடா, பாய் பாய்.